போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பொது பலனா சிறு குறிப்பா தெளிவான விஷயமா பார்ப்போமே. சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் இருக்குங்கிறத பேசுவோம். நிறைய பாருங்க, கும்பராசி நண்பர்களுக்கு பொருளாதாரத்துல தடை, என் குடும்பத்துல ஒரு நிம்மதியே இல்லாத சூழ்நிலையாக இருக்கு, பணம் எல்லா இடத்துலையும் முடங்கி போயே இருக்குங்க, என்னுடைய வார்த்தைகளுக்கு எதிர்மறையான விஷயங்கள் தான் நடக்குது, நான் எதை சொன்னாலும் நல்லதாக இல்லை, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில பெரிய ஒரு உயர்வு ஏற்படலை, இப்படி எல்லாம் பல குழப்பத்தில் இருந்திருப்பீங்க இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திற்கு பிறகு பொருளாதாரத்துல ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு, உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, அதே போல நம்ம எதை பேசினாலும் எதிர்மறையா நினைத்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய காலம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வு, இது ஒரு அற்புதமான விஷயம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வு ஏற்படுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்கு. தொழில் சார்ந்த விஷயம் நிறைய முயற்சி பண்ணோம், தொழில எந்த ஒரு உயர்வும் ஏற்படல, தொழில நிறைய தடைகள் தான் இருக்குது, இப்படி எல்லாம் நினைத்தவர்களுக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சியும் ஒரு முன்னேற்றத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதி நிச்சயம் உருவாக்கும், நிச்சயம் உருவாக்கும். சிறு சிறு செலவுகள் நடந்தாலும் சுப செலவுகளாக முதலீடுக்குண்டான காலகட்டமாக அமையும்னா இது மிகையான வார்த்தை இல்லை. நீங்க நிறைய முதலீடு வச்சுக்கலாம், நகையில முதலீடு செய்யலாம், அதே போல இடத்துல முதலீடு செய்யலாம், தொழிலுக்கு தேவையான இயந்திரங்கள்ல முதலீடு செய்யலாம். இப்ப செய்யக்கூடிய முதலீடுகள்லாம் பிற்பகுதியில ஒரு அற்புதமான வளர்ச்சியை உருவாக்க போகுதுன்னு அர்த்தம். சரி, இருந்தாலும் எதிர்மறையான விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணும். தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசி நண்பர்கள். உடல் உபாதைகள்ல சிறு சிறு மருத்துவ செலவுகள்லாம் பார்த்தாலும் உடனடியா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கல, உடனடியா ஒரு மாற்றம் கிடைக்கலங்கிற சூழ்நிலை எல்லாம் இருக்கு. கொஞ்சம் இறை வழிபாட்டோட போங்க. கணவன் மனைவி கொஞ்சம் இணக்கமா இருக்கணும், கருத்து வேறுபாடுகள் இல்லாம கணவன் மனைவி ரொம்ப இணக்கமா இருங்க. புதிய நண்பர்களுடைய உறவு ரொம்ப கவனமா நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவர்களோட தொடர்ந்து போங்க. புதிய நபர்களுடைய வருகை அவ்வளவு சிறப்பா இருக்காது. சரி, இறைவனுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் வேணும். அதே போல கும்பராசி நண்பர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகத்துக்கு வழிபாடு செய்யுங்க, பைரவர் கோவில்ல வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு மனம் எந்த இடத்துல ஒருநிலைப்படுதோ அந்த கோவிலுக்கு போங்க. அந்த இடத்துல ஒரு தீபம் இடுங்க, நெய் தீபம் இட்டு கண்களை இமைக்காத ஒரு பத்து நிமிடம் அந்த தீபத்தை கவனிங்க. கவனிச்சுட்டு கோவில்ல சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஒரு ஓரமா அமைதியா ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி அமர்ந்து இந்த புருவ மத்தியில உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த இறைவன்ட்ட எல்லா பிரார்த்தனைகளும் இந்த புருவ மத்தியிலிருந்து